ஒரு பழைய தமிழ் கிராமம். ஒவ்வொரு இரவும் கொள்ளைக்காரர்களின் அச்சத்தில் மக்கள் நடுங்கி காத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் காற்றையே நின்றுவிடச் செய்வது போல ஒரு வலிமை மிகு கருப்பு நிற வீரன் கிராமத்துக்குள் அமைதியாக நடந்து வந்தான். கையில் மின்னும் பெரிய அருவாள், மீதே சிவப்பு அங்கவஸ்திரம். அவன் உரத்த குரலில் சொன்னான், இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நான் காக்க வந்திருக்கிறேன். அன்று இரவே கொள்ளைக்காரர்கள் மீண்டும் வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, இன்று காவலன் மனிதன் இல்லை, தெய்வம். ஒரே மனிதனாக நின்ற கருப்பன் புயலாய் வெடித்து அநியாயத்தை வெட்டி கிராமத்தையே காத்தான். போரின் வெற்றிக்குப் பிறகு அவன் அருவாளை பூமியில் ஆழமாக பதித்து கூறினான், பொய் பேசாதவர், அநியாயம் செய்யாதவர் என் அடியார். இந்த மண் என் பொறுப்பு. அந்த கணத்தில் வானம் முழங்க மின்னல் அடித்து அவன் ஒளியாக உயர்ந்து கருப்பண்ண சுவாமியாக திகழ்ந்தார். பல கிராமங்களில் வேப்பமரத்தடியில் அவர் காவலாக நின்றிருக்கிறார். கருப்பசுவாமி அந்நாளில் சொன்னார், என்னை நம்பி வழிபடுகிறவன் பொய் பேசக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது. யாரும் பயப்பட வேண்டாம், நான் அருகில் இருப்பேன். இதுவே இன்று வரை கருப்பண்ண சுவாமி சத்தியத்திற்கான தெய்வம் என்று நம்பப்படும் காரணம்.